சாரதா கிட்ட காவேரி தான் கர்ப்பமாக இருக்க உண்மையை உடைச்சிடுறாங்க. இதை கேட்டுட்டு சாரதாவும் உடஞ்சி போய் கீழே உட்காந்து இப்படி ஒரு தைரியம் இவளுக்கு எங்க இருந்துதா வந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்கள ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருக்க கங்காவும், என்னடி அப்பன்னா நீ அவ்வளோ மாத்திரை சாப்பிட்டியே, அது எல்லாமே நீ கர்ப்பமாக இருக்கனால தான் போட்டியா? ஆமாக்கா ஆமாம், டாக்டர் என்ன அது எல்லாத்தையுமே சாப்பிட சொன்னாங்க. அதனால தான் நான் இவ்வளோ நாளாக உங்கள் யாருக்குமே தெரியாமல் அந்த மாத்திரையை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். பாட்டி உடனே, அடி பாவி, இவ்வளோ பெரிய உண்மையை நீ எப்படி இவ்வளோ நாளாக மறைச்சி வச்ச சொல்லு? எவ்வளோ நாளாக நீ கர்ப்பமாக இருக்க உண்மை உனக்கு தெரிய வரும்? ஏன்னா நீயும் விஜயும் பிரிஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால இந்த உண்மை உனக்கு இப்போ தான் தெரிய வந்துச்சா, இல்லை முன்னாடியே தெரிய வந்துருச்சா? உனக்கு இப்போ எத்தனை மாசண்டி ஆகுதுன்னு சொல்ல உடனே காவேரியும், கங்காக்கா கர்ப்பமாக இருக்கும்போதே நானும் கர்ப்பமாக இருக்கேன்றதை கண்டுபிடிச்சிட்டேன். ஆனால் என்ன, அதை என்னால் உங்ககிட்ட சொல்ல முடியல. சொன்னால் நீங்கள் எந்த அளவுக்கு கங்காக்கா கர்ப்பமாக இருக்காங்கன்றத சந்தோஷமாக கொண்டாடினீங்களோ அதை நான் அப்படியே கெடுத்த மாதிரி ஆகிடும். நீங்களே சொல்லுங்கள், இப்போ உங்களுக்கு இந்த உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் எவ்வளோ சோகமாக இருக்கீங்க, எவ்வளோ குழப்பத்தில் இருக்கீங்க. அந்த குழப்பம் எதுவுமே அப்போ வேண்டான்றதுக்காக தான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு நான் அவர் கூட போனதுக்கப்புறமா உங்ககிட்ட சொல்லிக்கலான்னு நினச்சேன். ஆனால் இந்த பிரச்சனை இவ்வளோ தூரம் வரும்னு நான் கூட கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கல. ஆனாலும் இதுக்கப்புறமாவும் நான் இதை உங்ககிட்ட சொல்லலைன்னா கண்டிப்பாக நீங்களே என்னையும் விஜயையும் பிரிச்சிருவீங்கன்னு தோணுச்சு. அதனால தான் சொன்னேன்னு சொல்லிட்டு சாரதா கிட்ட, அம்மா உனக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குல்ல, நான் எதுக்காக இப்படி பண்ணுறேன்றத இப்போ உங்ககிட்ட சொல்லிட்டேன், அதனால நீ சொல்லுமா, இப்போ சொல்லு, நான் விஜயை பிரிஞ்சு வந்துட்டுமா என்ன? சாரதா உடனே, நீ இன்னுமாடி அவன் மேலே நம்பிக்கையோடு இருக்க, நீ கர்ப்பமாக இருக்க உண்மை முதல்ல அவனுக்கு தெரியுமா? தெரியுமா? அப்போது தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் உங்ககிட்ட இருந்து அவன் டிவோர்ஸை கேட்டிருக்கானா என்னால் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? இல்லைம்மா, நான் அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக விஜய் என்கிட்ட டிவோர்ஸ் கேட்க வாய்ப்பே கிடையாது. உனக்கே தெரியும் விஜயால் என்னையே பிரிஞ்சு இருக்க முடியாது, அப்புறம் எப்படிம்மா எங்களோட குழந்தைய பிரிஞ்சு இருப்பாங்க? நான் இப்போ உறுதியாக சொல்கிறேம்மா, விஜய் கண்டிப்பாக இந்த டிவோர்ஸை எனக்கு கொடுக்கணும்னு நினச்சி கூட பார்க்கல. பாட்டியும் சித்தியும் தான் ஏதோ ஒரு நடுவில் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்கம்மான்னு சொல்ல சாரதா உடனே குமரனை பார்த்து, எனக்கு விஜய் தம்பியை பார்க்கணும், அவரை இங்கே கூட்டிகிட்டு வர முடியுமான்னு கேட்க குமரனும், இதோ 10 நிமிஷம் நான் போய் அழைச்சிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவசர அவசரமாக வெளியே கிளம்பி போக உடனே லைட்டாக சிரித்த காவேரியும், சரிம்மா நீ அப்ப நான் புரிஞ்சுக்கிட்டலன்னு கேட்க, ஆனால் சாரதா இன்னுமே கோபத்தோட, இங்கே பாருடி, முதல்ல நான் அந்த தம்பிக்கிட்ட பேசி உண்மையாகவே அவனுக்கு நீயும் உன் வயிற்றுல வளர்ற அவனோட குழந்தையும் வேணும்னு நினைக்கிறான்றதை நான் தெரிஞ்சுக்கிறேன், அதுக்கப்புறமா தான் என்னோட முடிவை சொல்ல முடியும்னு சொல்லிட்டு கோபத்தில் கிளம்ப இதை பார்த்துட்டு காவேரி கொஞ்சம் சோகமாக முகத்தை தொங்க விட்டுக்கிறாங்க. உடனே கங்கா, இங்கே பாருடி, அதான் நீ கர்ப்பமாக இருக்கான்னு சொல்லிட்டல, வா வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாத்தையுமே இப்போதைக்கு கொஞ்சம் ஒதுக்கி தள்ளி வச்சுட்டு முதல்ல நல்லா வந்து சாப்பிடு, காலையிலேருந்து நீ ஒன்றுமே சாப்பிட்லன்னு பாசமாக அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பாட்டியும் காவேரி கிட்ட, நீ தைரியமான பொண்ணுன்னு எங்களுக்கு தெரியும், ஆனால் இவ்வளோ தைரியமாக இவ்வளோ பெரிய விஷயத்த மறைப்பன்னு கொஞ்சம் கூட நானே எதிர்பார்க்கலடி. ஆனால் என்னமோ நடந்தது எல்லாமே நல்லதுக்குன்னு நினச்சிக்க வேண்டியதுதான். ஏன்னா இப்போது உன்னோட குழந்தை தான் உங்கள் ரெண்டு பேரையுமே சேர்த்து வைக்க போகுதுன்னு அவங்க ஒரு பக்கம் காவேரியும் விஜயையும் சேர்க்க போகிறோன்ற சந்தோஷத்தில் இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கமும் இந்த விஷயம் எதுவுமே தெரியாத விஜயும் அவங்க என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே தெரியாமல் காவேரி மேலே இருக்க கோபத்தால் தன்னோட வீட்டு கெஸ்ட் ஹவுஸ்லேயே உட்காந்து நல்லா தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் குமரனும் அங்கேயும் எங்கேயும் தேடி விஜய் கிடைக்காததுனால நிவினோட உதவியை கேட்க நிவினுமே விஜயை தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்களோட ஆஃபீஸ்க்கெல்லாம் போய் விஜயை பற்றி விசாரிக்கிறாங்க. ஆனால் யாருக்குமே விஜய் எங்கே இருக்காங்கன்னு தெரியல. பேசாமல் நம்ம விஜயை தேடி அவங்களோட வீட்டுக்கு போயிடலாம், ஏன்னா அவங்களோட ஃபோனும் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க டைரெக்டாக விஜயை தேடி அவங்களோட வீட்டுக்கே போகிறாங்க. ஆனால் அப்போது இந்த மாதிரி குமரனும் நிவினும் வந்திருக்கதை பார்த்த தாத்தாவோ, என்னப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கீங்க, காவேரியோட வீட்டில் ஏதாவது பெரிய பிரச்சனையா என்ன, காவேரி நல்லா தானே இருக்கா? உடனே பாட்டியும், அவள் நல்லா தான் இருப்பா, ஆனால் நம்ம யாரும் நல்லாவே இருக்க அவங்க விடவே மாட்டாங்க. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை, தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பி போறீங்களா? ஏன்னா டிவோர்ஸ் கொடுன்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட கேட்டா அவ எப்படி என்னை அவமானப்படுத்தி அனுப்பிவிட்டான்றத நான் இன்னும் மறக்கலை. நான் ஒன்றும் அவங்கள மாதிரி வெக்கங்கட்டவ கிடையாது, வேண்டாதவங்களெல்லாம் வீட்டுக்குள்ளே விடுறதுக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே மோசமாக காவேரியை பற்றியும் காவேரியோட குடும்பத்தை பற்றியும் தரகுறவாக பேச ஆரம்பிக்க, இதில் திடீர்னு கோபமடைஞ்ச தாத்தாவும், ஏய் போது நிறுத்து, வரம்பை மீறி பேசாத, நீ இப்போ பண்ணுறது எதுவுமே எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்னு உனக்கே தெரியும், இருந்தாலும் அது தெரிஞ்சு தெரியாத மாதிரி நீ எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கதை பார்க்கும்போது நீ ஏதோ விஜய் மேலே இருக்க அக்கறையால தான் என்ன பண்ணுறோன்றது தெரியாமல் இதை பண்ணிட்டு இருக்கான்னு நினச்சேன். ஆனால் இப்போ பேசுகிற பேச்சை பார்த்தா எனக்கு என்னமோ உன்னோட கேரக்டரே மாறின மாதிரி தெரியுது. அதனால இதுக்கு மேலேயும் உனக்கு என் பேரனோட வாழ்க்கைக்குள்ள என்ன முடிவெடுக்கணும், அவன் என்ன பண்ணணும்னு சொல்ற தகுதியே கிடையாது. முதல்ல உனக்கு உன் பேர மேல பாசம் இருந்தா அவன் எதுக்காக இப்படி காவேரி காவேரின்னு அவ பின்னாடியே போயிட்டு இருக்கான்றதை புரிஞ்சுக்கணும். அதே சமயம் காவேரியும் நீ கொடுத்த டிவோர்ஸ் பேப்பர்ல சைன் பண்ணாம இருக்கானா என்ன அர்த்தம்? அவளுக்கு இன்னுமே விஜய் கூட சேர்ந்து வாழணும்னு விருப்பம் இருக்கு. ஏதோ இவங்க ரெண்டு பேரு சந்தோஷமே இல்லாம ஒன்று சேரணும்னு எல்லாரும் ஆசைப்படுற மாதிரி இவங்க எல்லாரையும் இவ்வளோ தரக்குறைவா பேசிக்கிட்டு இருக்க. முதல்ல நீ பேசுகிற வார்த்தைகளை பார்த்து பேசு. முதல்ல பிரச்சனை யாரு? பசுபதி தானே. அந்த பிரச்சனைக்கும் காவேரிக்கும் காவேரியோட குடும்பத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா என்ன? அவனுக்கு வேணும் காவேரி கஷ்டப்படணுன்றது. அதுக்காக நீ இப்போ நம்மளோட பேரனை தான் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க. அதனால இதுக்கு மேலேயும் எதுவுமே பேசாம இருக்கிறது தான் உனக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு குமரன்கிட்டையும் நிவின்கிட்டையும் அவ பேசினதெல்லாம் நீங்கள் மனசில் எடுத்துக்காதீங்க, அவளுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அதுவும் சேரக்கூடாதவங்க கூட சேர்ந்து தான் அவள் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா. கொஞ்ச நாள்ல அந்த பைத்தியம் தெளிஞ்சிரும், அப்படி இல்லைன்னா நானே தெளிய வச்சுக்கிறேன். ஆனால் அதை பற்றி நீங்கள் யோசிக்காம இப்போ எதுக்காக விஜயை தேடி வந்தீங்கன்னு மட்டும் சொல்லுங்கன்னு சொல்ல, உடனே குமரனும், உங்களுக்கு காவேரியோட நிலைமை பற்றி ஏதாவது தெரியுமா? என்னாச்சு காவேரிக்கு, என்னாச்சு? அவள் நல்லா தானே இருக்கா? இல்லை அவள் நல்லா தான் இருக்கா, ஆனால் அவள் கர்ப்பமாக இருக்க விஷயம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? என்ன காவேரி கர்ப்பமாக இருக்காளா? உடனே பாட்டியும், பாத்தீங்களா பாத்தீங்களா, அவங்களோட அடுத்த நாடகத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த குடும்பம்லாம் கொஞ்சம் கூட சரியே இல்லாத குடும்பங்க.
அதனால தான் எங்க விஜயை விட்டு ஒன்றா பிரிஞ்சா இந்த சொத்து கிடைக்காதோ பணம் கிடைக்காதோன்றதுக்காக தான் இப்படியெல்லாம் நாடகம் போட்டு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் எந்த ஒரு பொண்ணும் செய்யக்கூடாத விஷயத்தெல்லாம் இவங்க அவங்களோட பொண்ணை செய்ய வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் போயும் போயும் என் பேரனோட குழந்தை அவளோட வயிற்றுல வளர்ற மாதிரிலாம் இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே அவளோட வயிற்றுல குழந்தை இருந்தாலும் அது கண்டிப்பாக என் பேரனோட தான் இருக்காதுன்னு நிவினை ஒரு மாதிரியா பார்க்க, இதில் செம்ம ஷாக்கான நிவினும், என்ன நீங்கள் என்ன பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்கள் புரிஞ்சுதான் பேசிக்கிட்டு இருக்கீங்களா? இங்கே பாருங்க, இதுக்கு மேலேயும் காவிரியை பற்றியும் அவங்களோட குடும்பத்தை பற்றியும் ஒரு வார்த்தை உங்கள் வாயிலேருந்து தப்பாக வந்துச்சு அப்புறம் நானே என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. இங்கே பாருங்க தாத்தா, இதுதான் உண்மை. அதை நீங்கள் ஒத்துக்கிட்டா ஒத்துக்கோங்க, ஒத்துக்கலன்னா போங்க. ஆனால் அதை பற்றி நான் உங்ககிட்ட சொல்கிறதுக்காக வரல. முதல்ல விஜய் எங்க, இந்த பிரச்சனைக்கு தீர்வு வேணும்னா அதுக்கு விஜய் அங்கே வந்தாகணும். சாரதா அத்தையே அவங்கள பார்த்து பேசணும்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வர சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி காவேரியும் என் விஜய் எனக்காக வந்துருவான்ற நம்பிக்கையோட உட்காந்துருக்கா. ஒருவேளை இப்போ மட்டும் விஜய் அங்கே போகலை அப்புறம் என்ன நடக்குன்றத நான் சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்ற அவசியம் கிடையாதுன்னு சொல்ல பாட்டி உடனே, என்ன சீக்கிரமாக வரலன்னா என்ன, அவ என்ன பண்ணுவாளாம், என்ன பண்ணணுமோ பண்ண சொல்லு, எங்களுக்கு அந்த குழந்தைக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுன்னு சீக்கிரமாக நாங்கள் விஜயோட வந்து சொல்கிறோம், விஜயை இதில் இழுக்கிற வேலை வச்சுக்காதீங்கன்னு மறுபடியுமே காவேரியோட வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கும் விஜய்க்கும் காரணமே இல்லாத மாதிரி நாலஞ்சு மோசமான வார்த்தைகளால் காவேரியை திட்ட ஆரம்பிக்க, இதில் கோபம் அடைச்ச தாத்தாவும் உடனடியாக எதுவுமே கேட்காம சாரதாவோட கணத்துல பலார்னு ஒரு அறையை விட்டு, இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசினா உனக்கு நான் டிவோர்ஸ் தர வேண்டியது இருக்கும், ஒழுங்கு மரியாதையா உள்ள போடி அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இத்தனை வருஷத்துல ஒரு தடவை கூட தாத்தா தன்னை கோபத்துல திட்டினதே கிடையாது. ஆனா இப்போ அந்த குடும்பத்துக்காக நம்மளை இப்படி திட்டுறாங்களே, நான் உறுதியா சொல்றேன், அந்த காவேரியோட குடும்பம் நம்ம கிட்ட நாடகம் தான் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அது இந்த தாத்தாவுக்கும் பேரனுக்கும் புரியல, நான் அவங்களுக்கு புரிய வைக்கிறேன், ஆதாரத்தோட புரிய வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு மோசமான எண்ணத்தை மனசுக்குள்ள வச்சுட்டு அவங்க அங்கிருந்து கிளம்பி போக, ஆனா எந்த பக்கமோ தாத்தா குமரன் கிட்டயும் நிவின் கிட்டயும், இங்க பாருங்கப்பா, நான் அவ பேசினதுக்காக உங்க காலில் விழுந்து கூட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். எனக்கு என்னோட பேரை காவேரியோடையோ அவளோட குழந்தை கூடயோ சேர்ந்து சந்தோஷமா வாழணுன்ற ஆசை இப்போ வரைக்கும் இருக்குப்பா. நீங்க இப்போ விஜய் தானே தேடி வந்தீங்க, விஜய் இப்போ எங்க இருக்கான்னு எனக்கு தெரியல. நான் கூட இதுக்கு முன்னாடி அவனுக்கு நிறைய தடவை கால் ட்ரை பண்ணேன், நீங்களும் போய் தேடுங்க, நானும் எனக்கு தெரிஞ்சவங்க மூலியமா விஜயை எங்கேயாவது பார்த்தீங்களான்னு தேட சொல்கிறேன். அவன் முதல்ல யார் கண்ணில் பட்டாலும் கண்டிப்பாக நீங்கள் எங்கிட்டயும் சொல்லுங்கள், நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்கள் சீக்கிரமாக போய் தேடிட்டு வாங்க. ஏன்னா காலம் கடக்கிறதுக்கு முன்னாடி சாரதாவை நம்ம சமாதானப்படுத்தியாகணும். ஏன்னா தாலி கட்டினான்ற ஒரு விஷயத்துக்காகவே தன்னோட பொண்ணோட வாழ்க்கையே வேண்டான்னு பிரித்து கூட்டிட்டு போனான்ல, இப்போ இந்த மான பிரச்சனைக்காக அவ என்னனாலும் முடிவெடுக்க வாய்ப்பு இருக்குன்னு சாரதாவை பற்றி நல்லா தெரிஞ்ச தாத்தாவும் சாரதா எந்த ஒரு தப்பான முடிவையும் கௌரவத்துக்காகவும் மானத்துக்காகவும் எடுத்துடக்கூடாதுன்றதுக்காக விஜயை தேடி ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பாட்டி உடனடியாக இந்த விஷயத்த அவங்களோட பேத்திக்கிட்ட போய் சொல்ல, இதை கேட்டுட்டு உடனடியாக அந்த விஷயம் பசுபதிக்கும் அவங்களோட பொண்ணான ராகினிக்குமே பரவிடுது. உடனே இதை கேட்டுட்டு பசுபதி, முதல்ல இந்த விஷயத்துல அடுத்து என்ன பண்றதுன்றதை யோசிப்போம். ஏன்னா இதுக்கு மேலேயும் நம்ம இந்த விஷயத்துல அமைதியா இருந்தோம் கண்டிப்பா நம்ம நினைச்ச மாதிரி எதுவுமே நடக்காது. விஜயையும் காவேரியையும் சேர்த்து வைக்கிறதுக்காக தாத்தாவே எந்திரிச்சு போராட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நம்ம ஏதாவது பண்ணியாகணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் காவேரியையும் விஜயையும் சேர விடக்கூடாதுன்றதுக்காக மோசமாக பிளானை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்க, ஆனால் விஜயோ இந்த மாதிரி ரொம்ப நேரமாக குடிச்சிட்டு தன்னோட ஃபோன் வழியாக பேசாமல் காவேரிக்கு ஒரே ஒரு தடவை கால் பண்ணி பார்க்கலாமான்னு அந்த போதையில் கூட காவேரி எப்படி இருக்காங்களோ அவங்களோட வயிற்றுல வளர குழந்தை எப்படி இருக்குன்றத தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அவங்களோட ஃபோனை சுவிட்ச் ஆன் பண்ண, அப்போ தான் காவேரி அவங்களுக்கு நிறைய தடவை கங்காவோட மொபைல்லேருந்து கால் பண்ணியிருக்க விஷயம் அவங்களுக்கு தெரிய வருது. ஸோ அவங்க உடனடியாக அந்த கால் அட்டன் பண்ண, ஆனால் அந்த பக்கமோ விஜய் எதிர்பார்த்தபடியே காவேரி தான் விஜய் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் அழுதுகிட்டே, ஆமா நீங்க இப்போ எங்க இருக்கீங்க, என்னை பார்க்க இப்பவே வரீங்களான்னு கூப்பிட, உடனே காவேரி எப்படா கூப்பிடுவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த விஜயும் தோ இப்போ வந்துடுறேன் காவேரின்னு உடனடியாக ஓடி காவேரியை பார்க்கறதுக்காக அவங்களோட வீட்டுக்கு போக, ஆனால் அங்கே எல்லாருமே இடிஞ்சு போய் உட்காந்துருக்காங்க. சாரதாவும் விஜய் வந்துட்டு இருக்கதை பார்த்த உடனேயே, வாங்க உள்ள வாங்க, உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும். ஆமா என் பொண்ணு கர்ப்பமா இருக்க விஷயம் உங்களுக்கு எப்ப தெரிய வந்துச்சு? இப்போ இப்படி ஒரு கேள்வியை சாரதா கேட்ட உடனேயே விஜய் உடனடியாக திரும்பி காவேரியை பார்க்க, காவேரியும் அழுதுகிட்டே, நான் எல்லா உண்மையுமே சொல்லிட்டேங்க, ஏன்னா எனக்கு உண்மையை சொல்றதை தவிர உங்களை சேர்றதுக்கு வேற வழி தெரியலங்கன்னு அழ ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு விஜய் கொஞ்சம் கூட யோசிக்காம, நீ ஏன் அழுகுற? இந்த உண்மையை என்னைக்காவது ஒரு நாள் நம்ம வீட்டில் சொல்ல தான் போறோம். ஏன் முன்னாடியே சொல்லலான்னு நான் எவ்வளவோ சொன்னேன், நீ தான் பிரச்சனை அது இது வரும்னு என்ன சொல்ல விடாம பண்ணிட்ட. இப்போ மட்டும் என்ன சொன்னதுல எந்த தப்பும் கிடையாதுன்னு இப்போ என்ன அவளோட வயிற்றுல என்னோட குழந்தை வளர்ந்துகிட்டு இருக்கு, அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? உடனே சாரதாவும், சரி உங்ககிட்ட எதுவுமே கேட்க எனக்கு இப்போ விருப்பமே இல்லை, ஏன்னா நீங்க என்னோட பொண்ணு மேல இன்னுமே அன்பதை வச்சிருக்கீங்கன்றது எனக்கு இப்போ நல்லா புரிஞ்சிருச்சு. ஆனா ஒன்னே ஒன்று, நான் இவ்வளோ நாளா இவ்வளோ பிடிவாதமா இருந்ததுக்கு முக்கியமான காரணம் என் பொண்ணு அந்த வீட்டில் சந்தோஷமா இருப்பாளான்னு எனக்கு தெரியலன்னு சொல்ல, விஜயும், நான் இருக்கும்போது உங்களுக்கு என்ன கவலை, நீங்க இருக்கீங்க, ஆனா உங்க வீட்டில் இருக்கவங்க யாருக்கும் என் பொண்ணு உங்க கூட இருக்கிறது பிடிக்கவே இல்லை, அது உங்களுக்கு முதல்ல தெரியுமா? ஏன் நீங்க டிவோர்ஸ் கேட்டதா கூட உங்க பாட்டி இங்க வந்து எவ்வளவு பிரச்சனை பண்ணிட்டு போனாங்கன்றதாவது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஆனா எதுவுமே தெரிஞ்சுக்காம இங்க வந்து எங்ககிட்ட பேசும்போது என்னோட பொண்டாட்டியையும் குழந்தையும் நான் நல்லா பார்த்துப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அதனாலதான் எனக்கு இன்னுமே உங்க கூட காவேரி அனுப்பி வைக்கிறதுல பயமா இருக்கு. நீங்க ஆனா இப்பயும் உங்களுக்கு எதுவுமே தெரியாத மாதிரி பேசுறனால தான் எனக்கு பயமா இருக்குன்னு சொல்ல, உடனே குழப்பமடைஞ்ச விஜயும், என்ன எங்க பாட்டி இங்க வந்தாங்களா, எப்போ வந்தாங்க, ஏன் வந்தாங்க? சாரதா உடனே, இதுக்கு மேலேயும் உங்ககிட்ட என்னால் எதையுமே சொல்லி புரிய வைக்க முடியாது. ஏன் வந்தாங்க, எதுக்கு வந்தாங்க, எத்தனை தடவை இங்கே வந்தாங்கன்னு எல்லாத்தையுமே நீங்கள் அங்கே போய் தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் அது வரைக்கும் என் பொண்ணு என் வீட்டில் தான் இருப்பா. முதல்ல அந்த குடும்பத்தில் இருக்க எல்லா பிரச்சனையையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இங்கே வந்து என்னோட பொண்ணையும் உங்களோட குழந்தையையும் கூட்டிகிட்டு போங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் எந்த பிரச்சனையும் பண்ணவும் மாட்டேன். ஏன் மற்றவங்க பேசுறதையும் காதுலையும் வாங்க மாட்டேன், கண்ணால் பார்க்கவும் மாட்டேன். போதுமா? இதுதான் என்னோட முடிவு. காவேரி, என்னோட முடிவுக்கு நீ சம்மதம் தெரிவிச்சா இங்கே இருக்கலாம். அப்படி இல்லைனா இப்போவே நீ அங்கே போகணும்னு ஆசைப்பட்டா தாராளமாக போகலாம். நான் எந்த விதத்துலையுமே உன்னை தடுக்கவே மாட்டேன்னு சொல்ல சாரதா இப்படி சொன்னதை கேட்ட காவேரியும், இல்லைம்மா நீ சொல்கிறதாம்மா சரி. விஜய், இப்போது பிரச்சனை உங்கள் சைடில் இருக்குது. நீங்கள் அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு வந்து எங்களை கூட்டிகிட்டு போங்க. நாங்கள் உங்களுக்காக எத்தனை வருஷம்னாலும் காத்துட்ருப்போம்னு சொல்ல விஜய் உடனே அப்படி பாட்டி என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்கன்ற குழப்பத்தோட வீட்டுக்கு போயிட்டு தாத்தா கிட்ட, தாத்தா இப்படியெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்ல தாத்தா உடனே விஜய் வந்த உடனே இந்த விஷயத்த குமரன் கிட்டையும் நிவின் கிட்டையும் சொல்ல நிவினும் குமரனும் அங்கே வந்துடுறாங்க. வந்ததுக்கு அப்புறமா விஜய் 3 பேர்கிட்டையும் ரவுண்டு கட்டி கேள்வி மேல கேள்வியை கேட்க ஆரம்பிக்க இந்த கேள்விகளால கொஞ்சம் பதட்டப்பட்ட தாத்தாவும் எங்க பாட்டி பண்ணதை சொன்னா விஜய் பாட்டியை வெறுத்துருவானோன்னு கொஞ்சம் தயக்கப்பட்டாலும் இதுக்கு மேலேயும் நம்ம உண்மையை சொல்லாம இருந்தா அது நம்மளோட பேரனுக்கும் அவனோட குழந்தைக்கும் பண்ற துரோகமாயிடும்னு சொல்லிட்டு நடந்த உண்மையை எல்லாத்தையுமே சொன்னது மட்டும் இல்லாம குமரனும் நிவினும் பாட்டி என்னெல்லாம் பேசினாங்கன்ற விஷயங்கள் முத கொண்டு டீட்டெயில்டாக சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு செம்ம கோபம் அடைஞ்ச விஜயும் தாத்தா எதிர்பார்த்தபடியே கொஞ்சம் கொஞ்சமா பாட்டியை வெறுக்க ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம கோபத்துல பாட்டியை கூப்பிடுறாங்க. அதுவும் கரெக்டா பாட்டி அவங்களோட சித்திக்கிட்ட இந்த மாதிரி காவிரியையும் விஜயையும் பிரிக்கிறத பத்தி அப்பதான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதையுமே விஜய் கேட்டுட்டு ரொம்பவே ஆத்திரப்பட்டு அவங்க 2 பேரையுமே மோசமான வார்த்தைகளால திட்டுறது மட்டும் இல்லாம இதுக்கு மேலேயும் என்னோட லைஃப்ல நீங்க தலையிடவே கூடாது, அப்படி பண்ணீங்க அப்புறம் நீங்க என்னோட பாட்டின்றதையே நான் மறந்துடுவேன்னு சொல்லிட்டு அவங்கள லைட்டாக ஹர்ட் பண்ற மாதிரி பேசுறாங்க. பட் அவங்களுக்குலாம் அது தேவைதான். ஏன்னா விஜயோட உண்மையான சந்தோஷம் என்னன்றதை அவங்க கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம ஏதோ விஜய்க்கு நல்லது பண்றதா நினைச்சிட்டு காவிரியையும் விஜயோட குழந்தையுமே ரொம்பவே மோசமான வார்த்தைகள் பேசியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கணும். ஸோ அதை தான் விஜயுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் எல்லாத்தையுமே சொல்லி முடிச்சதுக்கப்புறமா இதுக்கப்புறமாவும் உங்களை என்ன சொல்லியும் என்ன பிரயோஜனமும் கிடையாது. ஆனால் நான் சொல்கிறேன், என்னோட பொண்டாட்டியையும் என்னோட குழந்தையையும் நான் இங்கே கூட்டிகிட்டு வரப்போகிறேன். அவள் வந்ததுக்கப்புறமா அவளுக்கு ஏதாவது உங்கள் மூலியமா கஷ்டம் மட்டும் வந்துச்சு அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். இந்த விஜயோட இன்னொரு முகத்தை நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொல்லிட்டு பாட்டியை கண்டபடி மிரட்ட இதை பார்த்துட்டு பாட்டியை ஒரு நிமிஷம் விஜய் நம்மக்கிட்ட இப்படியெல்லாம் பேசுகிறானேன்னு ஆடி போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. தாத்தாவும் இவளுக்கெல்லாம் தேவைதான்னு சொல்லிட்டு பாட்டியை நல்லா விஜய் திட்டுறதை பார்த்துட்டு அப்படியே அமைதியாகவே நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சித்திக்கோ விஜய் இந்த அளவுக்கு காவேரி மேலே அன்பா இருக்கிறத பார்த்துட்டு வயித்தெரிச்சலாக தான் இருக்கு. இந்த விஷயத்த பசுபதி கிட்டையும் ராகினி கிட்டையுமே அவங்க ஃபோனில் ஸ்பீக்கரில் போட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் இது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்ட விஜயும் அவங்களையுமே சேர்த்து 2-3 திட்டு திட்டிட்டு இதுக்கப்புறம் நீங்கள் இந்த வீட்டுக்குள்ளே வரவே கூடாதுன்னு அவங்கள வீட்டை விட்டு துரத்தி அனுப்பிடுறாங்க. இதை பார்த்துட்டு பாட்டியும் அடுத்து என்ன பண்ணுறதுனே தெரியாம விஜயை எப்படி சமாளிக்கணுன்றதும் புரியாம தகச்சு போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தாத்தா மூலியமாவும் வேற யார் மூலியமாவும் எந்த உதவியும் இதுக்கப்புறமா கிடைக்காதுன்றதையும் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ கைஸ், விஜய் இப்போ ஒரு வழியா காவேரி கூட ஒன்னா சேர்ந்து அந்த வீட்டில் வாழ போறன்ற முடிவை எடுத்துட்டாங்க. சாரதாவும் அதுக்கு சம்மதம் தெரிவிச்சிட்டாங்க. பட் பாட்டி மூலியமாவும் அவங்களோட சித்தி மூலியமாவும் காவேரிக்கும் அவங்களோட குழந்தைக்கும் இதுக்கப்புறமா அவங்க மறைமுகமாக டார்ச்சரை கொடுக்க போறாங்கன்றது மட்டும் புரியுது. ஸோ காவேரியை அந்த டார்ச்சர்ல இருந்து விஜய் சீக்கிரமா காப்பாத்திடுவாங்கன்னு யாரெல்லாம் நம்புறீங்க?